பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1895வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் தேவைகளை சந்திப்பாராக. உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் வேலையை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எந்த காரியத்துக்காய் ஜெபித்து கொண்டிருக்கீங்களோ அதுல ஒரு அற்புதம் நடப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இம்மட்டும் இந்த ஊழியத்தை கர்த்தர் அற்புதமாய் நடத்தி கொண்டு வருகிறார். இதை பார்க்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தொடர்ந்து இந்த காலை மன்னா செய்தியை கேளுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக அந்த கடனை திரும்ப கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம். தேவ சமூகத்துல பொருத்தனை பண்ணி, ஆண்டவரே இனி நான் கடன் வாங்க மாட்டேன், எனக்கு எப்படியாவது ஒரு அற்புதம் செய்யுங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. தேவன் நிச்சயமாய் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தருவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 142ஆம் அதிகாரம் 2வது வசனம். அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே சங்கீதக்காரன் தாவீது அதுல்லாம் கெபியிலே அவர் இருக்கும் போதுதான் அவர் இப்படிப்பட்ட வசன பகுதிகளை அவர் சொல்லுகிறார். தாவீதுடைய வாழ்க்கையில சவுலுக்கு பயந்து இந்த கெபியிலே இருக்கிறார். தாவீது சவுலை கை நீட்டுவதற்கு பதிலாய் தாவீது தேவ சமூகத்துல தன்னுடைய நெருக்கத்தையும் சஞ்சலத்தையும் அவர் அங்கே சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில கூட தாவீதை போல சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தாவீது இது ஒரு ஜெப சங்கீதமாக இதில் அவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். சில நேரங்களில உங்க வாழ்க்கையில கூட தாவீதை போல சில பிரச்சனைகள் இருக்கும். நான் யார்கிட்ட போய் சொல்ல? சில நேரங்கள்ல நமது ஆறுதலுக்காக, நல்ல வார்த்தைகளுக்காக மனிதர்களை நாடுவோம், நண்பர்களை நாடுவோம், உற்றார் உறவினரை நாடுவோம். நமக்கு நெருங்கியவர்கள்ட்ட போன் பண்ணி பேசுனா ஒரு ஆறுதல் கிடைக்கும் பேசுவோம். ஆனால் ஆறுதல் கிடைக்காது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கிற பிரச்சனை, நமக்கு இருக்கிற சூழ்நிலை மாறணும் அப்படின்னா தேவ சமூகத்துல தான் நம்முடைய சஞ்சலத்தை ஊற்ற வேண்டும். எப்படி ஒரு தண்ணீரை எடுத்து ஊற்றுறாங்களோ அதே போல நம்முடைய வருத்தங்கள், கவலைகள், எதிர்கால பிரச்சனை எல்லாத்தையுமே தேவ சமூகத்துல தான் ஊற்ற வேண்டும். அதுதான் நமக்கு ஆறுதல். நமக்கு உண்டான நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடணுமா, அவரை நோக்கி அபயமிடணுமா? தாவீதுடைய வாழ்க்கையில அதை தான் அவர் செய்கிறார். அவர் இந்த கெபியில இருந்து கொண்டு தேவ சமூகத்தை நோக்கி நெருக்கத்துல இருக்கும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரப்போகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக எங்களுடைய சபையில கடன் பிரச்சனையில சிக்கி தவித்த ஒரு குடும்பம் ஒன்று வந்தது. அந்த குடும்பத்துல பல கஷ்டங்கள், சுத்தி வர பிரச்சனை. அந்த கடனை திருப்ப கொடுப்பதற்கு அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. கடன்லயே தற்கொலை பண்ணி மரித்துருவோம் போல அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து சபையில வந்து தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணாங்க. நாங்க எல்லாருமே சேர்ந்து ஜெபித்தோம். கர்த்தர் அவங்களுடைய கடன் பிரச்சனையை மாற்றினார். இன்றைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறார்கள். இதே போல இன்னும் அநேக சாட்சிகளை கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க ஒருவேளை கடன் பிரச்சனை சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். அத ஆண்டவருடைய சமூகத்துல அந்த பிரச்சனையை சொல்லுங்க. ஆண்டவரே, இப்படி நான் கடன்ல இருக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாத்துங்கப்பா, நீங்க மட்டும்தான் அற்புதம் செய்ய முடியும். சில நேரங்கள வியாதியில நீங்க கஷ்டப்படலாம். இந்த வியாதி என்னை விட்டு போக மாட்டுக்கு, எப்பந்தான் இந்த கஷ்டம் மாறுமோ, இந்த வியாதி என்னை விட்டு போகுமோ சொல்லி வியாதி நிமித்தம் நீங்க சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏசப்பாவால மாத்த முடியும். அவர் நினைத்தால் ஒரு நிமிடத்துல அற்புதம் செய்ய அவர்கிட்ட அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவ சமூகத்துல வந்து நம்ம வருத்தத்தை, கஷ்டத்தை, சஞ்சலத்தை அவருக்கு முன்பாக ஊற்றுங்க. உங்க நெருக்கத்தை அவருக்கு முன்பாக அறிக்கையிடுங்க. மனிதர்களுக்கு போய் அறிக்கையிடணும்னு நினைக்காதீங்க. ஏசப்பாட்ட அறிக்கையிட்டாலே போதும், அவர் எல்லாவற்றையும், அவர் சகலத்தையும் புதிதாக்குவார். வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இளைப்பாறுதல் யாருக்கு வேண்டும் என்று சொன்னால் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு தான் இளைப்பாறுதல் தேவை. அது மாத்திரமல்ல, நாம் பலவீனப்படும் போது ஆவியானவர் பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். எனவே இன்றைக்கு அப்படி சமூகத்தை நாடி வாங்க, தேவ ஆலயத்துக்குள்ள போங்க, உங்க கஷ்டத்தை சொல்லுங்க. ஏசப்பா எல்லாவற்றையும் மாற்றுவார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு வேலை சீக்கிரம் முடியும் அப்படின்னா தேவாலயத்துக்குள்ள போய் நீங்க தனிப்பட்ட ரீதியில இல்லைன்னா ஐக்கிய ஜபத்துல வாய்ப்பு கிடைக்கிறவங்க உபவாச ஜபத்துக்கு சென்று நீங்க உங்க காரியத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க பிரச்சனையை மாற்றுவார். வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, என் காரியத்தை அவரிடம் சாட்டி விட்டேன்னு சொல்லி ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க காரியத்தெல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் எல்லாமே பார்த்துக்கிடுவாரு. உங்களை கிருபைய கர்த்தர் தூக்கி நிறுத்துவார். வேலை இல்லாத கஷ்டம், திருமண தடைகள், அது மாத்திரமில்ல குழந்தை பாக்கியம் இல்லாத சூழ்நிலை, பிள்ளைங்களுடைய மனம் திரும்புதல், ரட்சிப்பு எல்லாவற்றையும் அவர் தருவார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேளைக்காய் வருகிறேன். இன்றைக்கும் இந்த காலை மன்னா நேயர்களுக்காக ஜெபிக்கிறேன். பண கஷ்டத்தோடு, ஆண்டவரே ஸ்தோத்திரம், தேவைகளோடு, சரீர பலவீனத்தோடு கவனித்துக் கொண்டிருப்பார்களானால் இப்பொழுதே ஒரு வல்லமை இருக்கிற இடத்தில் தொடுவதாக. அவங்க பிரச்சனை முழுவதும் மாற்றுங்க. கடன் பிரச்சனை நீங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசேஷமாய் பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பீராக, அவங்க ஆத்துமாவை காப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் ஆளுகை செய்து எங்களை நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.